கலை ஆரோக்கியா ரமேஷ் மாட்டு சேருங்க. கொலக்கட்டப்பட்டி ராஜா இன்னும் கொஞ்சம் இழுக்கணும், இன்னும் கொஞ்சம். கொலக்கட்டப்பட்டி ராஜா அப்படி
போட்டோம்.
மாடு விட்டாச்சு. பார்வையாளர் மாட்டை விட்டு பார்வையாளர் ஒரு மாடா விடு.
முதலாவதாக கே புதுப்பட்டி கட்டாட்சி மரமேல் உடையப்பன் நர்சினி தர்சன் காலாடி காட்டா. இரண்டாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல் அரிமளம் அல் ஜசீரா. மூன்றாவதாக மீனிக்கந்தா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கேவி பெரிய கருப்பன். மரமேல் கட்டாட்சி உடையப்பன் கே புதுப்பட்டி தர்சன் தர்சினி. இரண்டாவதாக அரிமளம் அல் ஜசீரா தேவகோட்டை பிரசாத் மொபைல். மூன்றாவதாக ஈனிக்கந்தா கேவி பெரிய கருப்பன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர். நான்காவதாக விராமதி தையல் நாயகி. ஐந்தாவதாக மாவூர் AR Ramachandran முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர். சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை கே புதுப்பட்டி ஓடி முருகன் இணைந்து. தற்பொழுது ஆறாவதாக கே புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் ஆரத்தியா. அங்க வேற எங்க ஐயா திரும்பி பார்க்கறது சும்மா வேறா. போட்டு கார்போ கார்போ கார்போ. ஒன்றிய கவுன்சிலர் சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை.
அதான்
முதலாவதாக கட்டாட்சி மரமேல் உடையப்பன்.
அண்ணே அப்படியே ஓரங்கடி நேற்று பின்னாடி போய்ட்டுருவோம், பின்னாடி போய்ட்டுருவோம்.
நான்காவதாக பாப்பாங்கோட்டை பாரம்பரிய பந்தய மாட்டின் உரிமையாளர் விஸ்வநாதன் கார்த்தி.
ஆ பின்னாடி. Okay okay.
ஐந்தாவதாக மீனிக்கந்தா கேவி பெரிய கருப்பன். ஆறாவதாக கே புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் ஆரத்தியா கொத்தரி சோலையாண்டவர்.
அந்த கண்ணில் வை.
சொக்கலிங்கமுது ராமக்கோணா நினைவாக சக்தி கார்போட்டோ.
ஆ ஆ சரி சரி.
ஏழாவதாக வடவயல் RK Servai K Pudupatti Karaimel Ayyanar.
ஆ
ஏ போனையா, ஏ மாடு வந்துருச்சியா? போ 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 பைக் போ, பைக் போயா, இருக்கியா போயா,
சத்திரன் அப்படியே நிறுத்துறேன்.
பைக் போங்க. வேசர் என்ன அட்வான்ஸ் போயிருங்கயா. முதலாவதாக மாவூர் AR Ramachandran முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர்.
நான்
இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி. மூன்றாவதாக கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலையாள பிளாக். தற்பொழுது நான்காவதாக கே புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் சாரத்தியா சொக்கலிங்கமுதூர் ராமகோணார் நினைவாக.
சக்தி கொத்தரி சோலையாண்டவர். ஐந்தாவதாக வடவையில் RK Servai K Pudupatti Karaimel Ayyanar. ஆறாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி பி பெரிய கருப்பன்.
இதுக்கு தான் எடுக்க வேணாம்.
சாத்தியக்குடி சாமியாடி சேர்வை கே புதுப்பட்டி ஓரி முருகன் இணைந்து. இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி. மூன்றாவதாக கே புதுப்பட்டி மெட்ரோ காம்ப்ளெக்ஸ் நாரசியா ராமகோனார் நினைவாக சக்தி. நான்காவதாக கே புதுப்பட்டி நாகராஜ் மாட்ட நாகராஜ் மாட்ட சரி பண்ண உள்ள பசுகளை. ராமச்சந்திரன் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை. இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி. மூன்றாவதாக கே புதுப்பட்டி.
ஏன் வரானே? ஏ அடிக்கலாம் கூடாதுண்ணே, என்ன சொல்றிய? அப்போ ரிசல்ட்டை நம்ம எப்படி காட்டுறது? அவங்க மூஞ்சியா காட்ட முடியும்? ஆ அஷாஜி ரைட்டா போட்டு போட்டு போட்டு.
மின்சாரதிக்கு 1000, ஓட்டாளிக்கு பருத்தி மூட்டை போட்டோம். முதலாவதாக மாவூர் AR ராமச்சந்திரன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர், சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை, கே புதுப்பட்டி ஓடிமுருகன் இணைந்து.
மாட்டுக்காரருக்கு தான். ஆ
இரண்டாவதாக கே புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் ஆரோக்கியா. லெப்ட் ஓர கட்டிக்க. உள்ள போ, இன்னும் போ, போய் நம்ம ரிவேஸ் விடுற மாதிரி திரும்பி வச்சுக்கலாம். போ முன்னாடி போனீங்கன்னா ரிவேஸ் அடிச்சுக்கலாம். ஓட்டுங்க, பருத்தி மூட்டை இருக்கு. நீலகண்டா 1001.
கொடிக்கு நாராஜ். ஆ பச்சை கொடி இன்னும் வரல இல்லைங்க. பச்சை கொடி வந்துருச்சு. ஏ காலியா மாட்டு காலியா போச்சுடா போச்சுடா.
இங்க பாத்துக்கய்யா.
ஆ.
ஒன்றிய கவுன்சிலர்
சரி அண்ணே, இது மொதல் மாடை விட்டுருவோம், போட்டோம். ஆ, இது போட்டோம். ஆ
அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வடவயல் RK Servai K Pudupatti Karaimel Ayyanar Kothanadu சீனி ஓட்டுற மாடு காட்டுக்குளம் சதீஷ் இணைந்து.
ஆ ஓடுது.
மூன்றாவதாக சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வையா கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலையாள பிளாக்கா. ஐந்தாவதாக கே புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் சாரத்தியா சொக்கலிங்கம் முதல் ராமக்கோனார் நினைவாக. முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிருச்சுனே மாவூர் AR Ramachandran. வேதனை தாண்டி போ போ போ, வேதனை தாண்டி தாண்டி மாடு பக்கத்துல வருது. போ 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 போ. இரண்டாவதாக வடவயல் RK Servai K Pudupatti Karaimel Ayyanar.
இதை விட இது போட்டோம், இந்த மாடு போட்டோம்,
மூன்றாவதாக சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை SMK Vandikara Thevar Kammangudipatti. நான்காவதாக கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளோ பிளாக்.
இந்த மாடு போட்டுமே.
ஐந்தாவதாக கே புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் ஆரத்தியா.
ஆ போங்க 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 போங்க.
முதமாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. தம்பி பச்சை துண்டு கருப்படி சட்டு போட்டு லேசா. முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. மாவூர் AR சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை கே புதுப்பட்டி ஓடி முருகன். மாடு முதமாடு தனியா போயிடும். தற்பொழுது இரண்டாவதாக வடவயல் RK Servai K Pudupatti Karaimel Ayyanar. மூன்றாவதாக தேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை கம்மங்குடி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் ஆரத்தியா. சொக்கலிங்கம்புதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி. அர்போ முத மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிரு. மாவூர் AR Ramachandran இங்க கொடு, இங்க கொடு, தண்ணிக்கன.
அண்ணே அப்படியே மெதுவாண்ணே.
முத மாடு மாவூர் AR Ramachandran. Sattiyakudi Samiyadi Servai Pudupatti ஓடி முருகன் வைத்தியர் மாடு தனியா முத மாடு. இரண்டாவதாக வடவயல் RK Servai K Pudupatti Karaimel Ayyanar. Satish. மூன்றாவதாக கே புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் ஆரத்தியா. சொக்கலிங்கம் ராமக்கோனார் நினைவாக சக்தி. முதமாடு போ அவுத்தாச்சு. மாவூர் AR Ramachandran Sattiyakudi Samiyadi Servai K Pudupatti ஓரி முருகன் வைத்தியர் மாடு முதமாடு தனியா மாடு அவுத்தாச்சு முதமாடு. தற்பொழுது இரண்டாவதாக வடவயல் RK Servai K Pudupatti Karaimel Ayyanar. மூன்றாவதாக தேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை SMK Vandikara Thevar. நான்காவதாக கே புதுப்பட்டி S Viswa complex ஆரத்தியா. போட்டு கார்போ கார்போ கார்போ. ஏ மாடு கவனம் புல்லட்டு போச்சியா.
அண்ணே மெதுவாண்ணே சந்திரண்ணே.
மூன்றாவதாக தேத்தாம்பட்டி, மூன்றாவதாக வடவயல், நான்காவதாக ஆரத்தியா. எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு போயிட்டாயா.
ஆ சரிண்ணே.